நினைவஞ்சலி கூட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்தனி ஜீவா எனக்கு அறிமுகமானது பேராசிரியர் போத்திரெட்டி அவர்கள் வாயிலாக. பேராசிரியர் சே போத்திரெட்டி மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் எனக்கு பேராசிரியராக இருந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் இலங்கையிலிருந்து சில நண்பர்கள் வந்திருப்பதாக சொல்லி எங்களை அறிமுகப்படுத்தினார். அன்று மதுரை அமெரிக்கன் கல்லூரி தமிழ்துறையில் ஒரு உரை வேறு நிகழ்ந்தது. அந்த உரையில் டொமினிக் ஜீவா பேசினார், கூட அந்தனி ஜீவா இருந்தார். இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அவர் எனக்கு அறிமுகமானார். தொடர்ந்து நாங்கள் ஈழத்து இலக்கியத்தை அயலக இலக்கியம் என்ற பெயரில் பூத்திரெட்டி அவர்கள் வாயிலாக அறிந்து கொண்டோம். அவர் கைலாசபதி சிவத்தம்பி போன்ற பெரும் பேராசிரியர்களை அறிமுகப்படுத்தியதோடு இலங்கையில் உள்ள படைப்பாளர்களையும் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அந்த வகையில் எனக்கு இளவலாக இருந்த சண்முக பாரதி அவர்கள் டேனியல் அவர்களுடைய நாவலை பின்னாளில் ஆய்வு செய்தார். எனவே தமிழ்நாட்டில் ஈழத்து இலக்கியத்தை அறிமுகப்படுத்தியதில் பேராசிரியர் போத்திரெட்டி அவர்களுக்கு பெரும்பங்கு உண்டு. அவர் வாயிலாகத்தான் நாங்கள் ஈழத்து நட்பை, இலக்கிய உறவை அறிந்து கொண்டோம், புரிந்து கொண்டோம். அந்த வகையில் எண்பத்தி ஒன்று வாக்கில் எனக்கு முக அளவில் அறிமுகமான அந்தனி ஜீவா அவர்கள் தொண்ணூறுகளுக்கு பின்னால் கலை இலக்கிய பெருமன்றத்தில் எங்களோடு தோளோடு தோளாக இருக்கக்கூடிய கவிஞர் பேனா மனோகரன் நேரே சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அவர் எங்களுக்கு ஒரு இரண்டாயிரம் ஆண்டாம் ஆண்டு வாக்கில் எங்களுக்கு ஏற்படுத்தினார். பலமுறை அவர் மதுரைக்கு வந்திருக்கிறார். குறிப்பாக அவர் அங்கு இலங்கையில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையில் அதிகாரியாக இருந்த துரை சிங்கத்தை ஒரு முறை அழைத்து வந்தார். பிறகு ஞானம் இதழினுடைய ஆசிரியர் அவர்கள் வந்தார். அவரோடு பொன்னுத்துரை அவர்களும் இங்கு மதுரைக்கு பலமுறை வந்து சென்றார்கள். நாங்கள் காந்தி நினைவு அரு அருங்காட்சியகத்திலெல்லாம் சில கூட்டங்களை நடத்தியிருக்கிறோம். ஆனால் அந்தனி ஜீவா உடன் இருப்பார். அவர் பேசியதாக எனக்கு நினைவில்லை. அதற்கு பிறகு நாங்கள் எங்களுடைய நட்பு வலுவடைய எங்களுடைய பல்கலைக்கழகத்தில், காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் மலையக இலக்கியம் குறித்த ஒரு சர்வதேசிய கருத்தரங்கை இரண்டு நாட்களில் நடத்தினோம். அதற்கு மிக பேருதவியாக இருந்தவர் அந்தனி ஜீவா அவர்கள். மலையக இலக்கியத்தை பற்றி தமிழகத்தில் ஒரு சர்வதேசிய மாநாடு அதுதான் முதலில் நடந்திருக்கிறது. அந்த மாநாட்டிற்கு இலங்கை தூதரகத்தில் இருந்த துணை கமிஷனர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சென்னையிலிருந்து வந்தார். அது மட்டும் இல்லாமல் அன்றைய இலங்கையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மல்லிப்பூ சந்தி திலகர் அவர்கள் வந்திருந்தார், பொன்னுதுரை வந்திருந்தார், தெளிவத்தை ஜோசப் வந்திருந்தார், ஜீவா என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் வந்திருந்தார். இப்படி ஒரு பெரும் மலையக மக்களும் இலங்கை தோழமைகளும் அந்த நிகழ்விலே வந்து கலந்து கொண்டு அது ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பாக இருந்தது. அதற்கு பிறகு ஈழத்திற்கு நான் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் அந்தனி ஜீவாவும் பொன்னுதுரையும் தான். கல்விப்புல ரீதியாக நான் பின்னால் கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு அந்த பல்கலைக்கழகத்தினுடைய தேர்வு பணிக்காக நான் வந்திருந்தாலும் கூட முதலில் என்னை இலங்கைக்கு வரவழைத்தது அந்தனி ஜீவா அவர்கள்தான். அவர்கள் துரைசிங்கம் தொடர்பான ஒரு நிகழ்வோடு சேர்ந்து அங்கு பாரதி கருத்தரங்கம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். நினைவஞ்சலி கூட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்தனி ஜீவா எனக்கு அறிமுகமானது பேராசிரியர் போத்திரெட்டி அவர்கள் வாயிலாக. பேராசிரியர் சே போத்திரெட்டி மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் எனக்கு பேராசிரியராக இருந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் இலங்கையிலிருந்து சில நண்பர்கள் வந்திருப்பதாக சொல்லி எங்களை அறிமுகப்படுத்தினார். அன்று மதுரை அமெரிக்கன் கல்லூரி தமிழ் துறையில் ஒரு உரை வேறு நிகழ்ந்தது. அந்த உரையில் டொமினிக் ஜீவா பேசினார், கூட அந்தனி ஜீவா இருந்தார். இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அவர் எனக்கு அறிமுகமானார். தொடர்ந்து நாங்கள் ஈழத்து இலக்கியத்தை அயலக இலக்கியம் என்ற பெயரில் பூத்திரெட்டி அவர்கள் வாயிலாக அறிந்து கொண்டோம். அவர் கைலாசபதி சிவத்தம்பி போன்ற பெரும் பேராசிரியர்களை அறிமுகப்படுத்தியதோடு இலங்கையில் உள்ள படைப்பாளர்களையும் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அந்த வகையில் எனக்கு இளவலாக இருந்த சண்முக பாரதி அவர்கள் டேனியல் அவர்களுடைய நாவலை பின்னாளில் ஆய்வு செய்தார்.
எனவே தமிழ்நாட்டில் ஈழத்து இலக்கியத்தை அறிமுகப்படுத்தியதில் பேராசிரியர் பூத்திரெட்டி அவர்களுக்கு பெரும்பங்கு உண்டு. அவர் வாயிலாகத்தான் நாங்கள் ஈழத்து நட்பை, இலக்கிய உறவை அறிந்து கொண்டோம், புரிந்து கொண்டோம். அந்த வகையில் எண்பத்தி ஒன்று வாக்கில் எனக்கு முக அளவில் அறிமுகமான அந்தனி ஜீவா அவர்கள் தொண்ணூறுகளுக்கு பின்னால் கலை இலக்கிய பெருமன்றத்தில் எங்களோடு தோளோடு தோளாக இருக்கக்கூடிய கவிஞர் பேனா மனோகரன் நேரே சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அவர் எங்களுக்கு ஒரு இரண்டாயிரம் ஆண்டாம் ஆண்டு வாக்கில் எங்களுக்கு ஏற்படுத்தினார். பலமுறை அவர் மதுரைக்கு வந்திருக்கிறார். குறிப்பாக அவர் அங்கு இலங்கையில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையில் அதிகாரியாக இருந்த துரை சிங்கத்தை ஒரு முறை அழைத்து வந்தார். பிறகு ஞானம் இதழினுடைய ஆசிரியர் அவர்கள் வந்தார். அவரோடு பொன்னுத்துரை அவர்களும் இங்கு மதுரைக்கு பலமுறை வந்து சென்றார்கள். நாங்கள் காந்தி நினைவு அரு அருங்காட்சியகத்திலெல்லாம் சில கூட்டங்களை நடத்தியிருக்கிறோம். ஆனால் அந்தனி ஜீவா உடன் இருப்பார். அவர் பேசியதாக எனக்கு நினைவில்லை. அதற்கு பிறகு நாங்கள் எங்களுடைய நட்பு வலுவடைய எங்களுடைய பல்கலைக்கழகத்தில், காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் மலையக இலக்கியம் குறித்த ஒரு சர்வதேசிய கருத்தரங்கை இரண்டு நாட்களில் நடத்தினோம். அதற்கு மிக பேருதவியாக இருந்தவர் அந்தனி ஜீவா அவர்கள். மலையக இலக்கியத்தை பற்றி தமிழகத்தில் ஒரு சர்வதேசிய மாநாடு அதுதான் முதலில் நடந்திருக்கிறது. அந்த மாநாட்டிற்கு இலங்கை தூதரகத்தில் இருந்த துணை கமிஷனர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சென்னையிலிருந்து வந்தார். அது மட்டும் இல்லாமல் அன்றைய இலங்கையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மல்லிப்பூ சந்தி திலகர் அவர்கள் வந்திருந்தார், பொன்னுதுரை வந்திருந்தார், தெளிவத்தை ஜோசப் வந்திருந்தார், ஜீவா என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் வந்திருந்தார். இப்படி ஒரு பெரும் மலையக மக்களும் இலங்கை தோழமைகளும் அந்த நிகழ்விலே வந்து கலந்து கொண்டு அது ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பாக இருந்தது. அதற்கு பிறகு ஈழத்திற்கு நான் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் அந்தனி ஜீவாவும் பொன்னுதுரையும் தான். கல்விப்புல ரீதியாக நான் பின்னால் கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு அந்த பல்கலைக்கழகத்தினுடைய தேர்வு பணிக்காக நான் வந்திருந்தாலும் கூட முதலில் என்னை இலங்கைக்கு வரவழைத்தது அந்தனி ஜீவா அவர்கள்தான். அவர்கள் துரைசிங்கம் தொடர்பான ஒரு நிகழ்வோடு சேர்ந்து அங்கு பாரதி கருத்தரங்கம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். பெரும் பேராசிரியர்கள், மூத்த பேராசிரியர்கள், பல ஈழத்து அறிஞர்கள்லாம் கலந்து கொண்ட அந்த பாரதி நிகழ்விலே நான் பேசினேன்.
அதுக்கப்புறம் பல முறை நான் இலங்கைக்கு வந்தபோது என்னை பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று என்னை பல நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தியவர் அந்தனி ஜீவா அவர்கள். அந்தனி ஜீவா இலங்கைக்கும் தமிழக தோழர்களுக்கும் ஒரு நட்பு பாலமாக இருந்தார். அவர் கலை இலக்கிய பெருமன்றம், முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்ற வேறுபாடு இல்லாமல் முற்போக்கு இலக்கிய அமைப்புகள் எல்லோ எல்லோரோடும் நல்ல உறவு வைத்திருந்தார். அவருடைய உறவு கிட்டத்தட்ட ஒரு எழுபதுகளில் இருந்தே இங்கு தொடர்ந்து இருக்கிறது. அவர் என்னிடம் ஒரு முறை சொன்னார், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற மாநாடு கோவையில் நடந்தபோது அநேகமாக அது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலாக இருக்கலாம் என்று கருதுகிறேன். சி ஏ பாலன் எங்களை அழைத்திருந்தார். நாங்கள் அப்போது இங்கிருந்த சில தோழர்களோடு வந்திருந்தோம். அது தமிழகத்தில் மிகப்பெரிய மாநாடாக நடக்கிறது என்று சொல்லி நாங்கள் கோட் ஷூட்டெல்லாம் போட்டு அங்கு வந்து பார்த்தால் எல்லாரும் எல்லா தோழர்களும் சாதாரண வேஷ்டி துண்டோடு இருந்தார்கள். எங்களுக்கு மிக கூச்சமாக போய்விட்டது என்று சொன்னார். ஆக அப்படி ஒரு நல்ல நண்பர். அவர் தமிழக முற்போக்கு முகாமிற்கும் ஈழத்து மலையக இலக்கிய மற்றும் முற்போக்கு முகாமிற்கும் ஒரு நட்பு பாலமாக இருந்தார். ஆனால் அவருடைய பங்களிப்பு என்று நாம் பார்க்கையில், அவர் கொழும்பில் பிறந்திருந்தாலும் கூட மலையகத்தில் போய் தங்கியிருந்து அந்த மக்களுக்கு, அங்கிருந்த தோட்டத் தொழிலாளர்களுக்கு அவருடைய உரிமைகளுக்காக மிகப்பெரிய சேவைகளை, அளவற்ற சேவைகளை செய்திருக்கிறார். ஈழத்து இலக்கியங்களில் மலையக இலக்கியம் என்று ஒரு தனி பிரிவு இருக்கிறது என்பதை இலங்கை மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் அதனை அந்த மலையக இலக்கியத்தினுடைய முகத்தை காட்டிய ஒரு மாபெரும் இலக்கியவாதியாக அந்தனி ஜீவாவை நான் பார்க்கிறேன். கொழுந்து என்ற இலக்கிய இதழ், தேசாபிமானி, ஜனசக்தி, இப்படி பல்வேறு இதழ்களில் அவர் ஒரு பத்திரிகையாளராக பணியாற்றி இருக்கிறார். ஒரு தோட்ட தொழிலாளர்களுக்கான ஒரு தோழமை கொண்ட ஒரு தோழராக பணியாற்றியிருக்கிறார். ஒரு இலக்கியவாதியாக இருந்து அவர் பல்வேறு நாடகங்களை எழுதியிருக்கிறார். வீதி நாடகங்கள். எண்பதுகளிலே இங்கு ஒரு நவீன நாடக இயக்கம், நிஜ நாடக இயக்கம் போன்ற அமைப்புகளெல்லாம் உருவாகி வீதி நாடகங்கள் நடத்திய போது அத்தகைய வீதி நாடக முயற்சிகளை, பெரும் முயற்சிகளை அவர் அங்கு எடுத்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அவர் பல்வேறு நூல்களை பதிப்பித்திருக்கிறார். அது மிக முக்கியமாக நடேசையர், நடேசையருடைய பல பிரதிகள் வெளிவருவதற்கு அவர் உதவியாக இருந்திருக்கிறார். குறிப்பாக நான் முதலில் வருகை தந்தபோது தோட்டத் தொழிலாளியின் அந்தர பிழைப்பு என்ற ஒரு நாடகத்தை அந்த நிகழ்விலே அந்த நாடகத்தை அவர் கண்டுபிடித்து அதனை நூலாக வெளியிட்டதை நான் இங்கு நினைத்து பார்க்கிறேன். அது மட்டுமில்லாமல் சாரல்நாடன் அவர்கள் நடேசையரை பற்றிய ஒரு விரிவான நூல் எழுதுவதற்கான முழு தகவல்களையும் அந்தனி ஜீவா கொடுத்தார் என்பதை நான் பொன்னுதுரை வாயிலாக அறிந்தேன். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு கடைசி வரை ஒரு இடதுசாரி பொது உடைமை சிந்தனையாளராக இருந்தார். அவர் ஜேவிபியில் பிற்காலத்தில் இருந்து அவர்கள் இலங்கை நாடாளுமன்றத்திற்கான பிரதிநிதித்துவ குழுவில் அவருடைய பெயரையும் பரிந்துரைத்தார்கள் என்பதையெல்லாம் அந்த அதை அந்த அழைப்பையெல்லாம் நான் இலங்கை வந்தபோது பார்த்தேன். எனவே ஒரு இடதுசாரி சிந்தனையாளராக, பத்திரிகையாளராக, தோழர்களுக்கு உரிமை கொடுக்கக்கூடிய ஒரு தோழராக, ஒரு பதிப்பாசிரியராக, ஒரு நாடக ஆசிரியராக, இப்படி பல்வேறு வேலைகளை செய்த ஒரு நபராக, மாபெரும் நபராக அவர் அந்தனி ஜீவா இருக்கிறார். அவர் அரசியல், இலக்கியம், இதழியல் என்று சொல்லக்கூடிய மூன்று அரங்குகளிலும் மிகச் சிறப்பான வேலையை செய்திருக்கிறார். எனவே அவருடைய சேவை தொடர்ந்து அவர் செய்த சேவைகளை நாம் பின்தொடர வேண்டிய தேவை இருக்கிறது. அதுபோல அவருடைய ஏற்கனவே வந்து ஈழத்து நாடகங்கள் மட்டுமல்லாமல் அவருடைய சுயசரிதை வானம்பாடி என்ற பெயரில், வானம்பாடியின் சரிதம் என்று நினைக்கிறேன், அந்த பெயரில் அவர் எழுதிய சுயசரிதை, இப்படி பல்வேறு அவருடைய மறைவிற்கு பிறகு அவருடைய ஆக்கங்களை தொகுத்து நாம் மீள்பதிப்பாக கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. நியூ செஞ்சுரி புத்தகம் வெளியிட்ட நூல்களை நாங்கள் திரும்ப கொண்டு வருவதற்கு இங்கு தமிழகத்திலே முயற்சி செய்கிறோம். அதுபோல ஈழத்திலே இருக்கக்கூடிய தோழர்கள் அவருடைய படைப்புகள் மீண்டும் மறுபதிப்பாக வெளியிட வெளி கொண்டு வருவதற்கான முயற்சியில் இறங்க வேண்டும். மேலும் அவருடைய ஆக்கங்கள் குறித்து தனியான கருத்தரங்கம் ஒன்றை நாங்கள் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். இலங்கையிலும் அத்த அத்தகைய முயற்சிகளை நீங்கள் எடுப்பீர்கள் என்று நம்புகிறோம். எனவே அந்தனி ஜீவாவினுடைய அந்த மங்காத நினைவுகளை நான் இந்த நினைவஞ்சலில் நினைத்து பார்க்கிறேன். அவர் அவருக்கு அவருடைய மறைவிற்கு என்னுடைய சார்பில் தனிப்பட்ட முறையிலும் எங்கள் பல்கலைக்கழகத்தின் சார்பிலும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பிலும் என்னுடைய ஆழ்ந்த நினைவஞ்சலியை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன்.